பல முறை மக்கள் ஆல்ரெடி டிலீட் பண்ணவங்களை எதுக்கு நம்மளுடைய கான்சென்ட்ரேஷன், நம்மளுடைய டார்கெட் திமுகன்றப்போ.
மக்கள் பல முறை டெலீட் பண்ண கட்சி, அவ்வளோதான், அஞ்சு எழுத்து. இதுக்குள்ள பாஜகவை அமுக்க முடியும், இந்த அரசியல் போதும் அப்படின்னு அவர் நம்புறாருன்னா அவருக்கு ரொம்ப அரசியல் தெரியுதுன்னு நான் புரிஞ்சுக்கிறேன் ஒரு பத்திரிகையாளராக. பாஜகவை எதிர்த்து அரசியல் வியூகம் அமைச்சாதான் நம்ம ஜெயிக்க முடியும்னு சொல்லி ஆளுகின்ற கட்சியாக இருக்கிற திமுக நினைக்கிது. அப்போ திமுகவுக்கு அரசியல் தெரியலையா, இல்லை திமுகவுக்கு அதிக அரசியல் தெரியுமா அப்படின்றது ஒரு ஒரு வாதம். எதற்காக அந்த நிலைப்பாடு எதிர்க்கிறாங்க பாஜக எதிர்ப்பு? ஏன்னா பாஜக எதிர்ப்புனா ஒரு வாக்கு வங்கி தமிழகத்தில் இருக்குது. பிரதமர் மோடியை மற்ற இந்தியா முழுச நிறைய மாநிலத்தில் ஏற்றுக்கினாலும் தமிழகத்தில் அவரை வந்து கொண்டு போய் சேர்க்கறதுல சிக்கல் இருக்குது. தமிழகத்தில் மோடிக்கு பெரிய ஒரு ஒரு வாய்ப்போ இல்லை வந்து அவருக்கு உண்டான வாக்கு வங்கியோ இங்கே இல்லைன்றது தான் நிதர்சனமான உண்மை. அப்படி இருக்கும் பொழுது அஞ்சு எழுத்துல மூணு எழுத்து இருக்கிற கட்சி பாரதிய ஜனதா கட்சி சுருக்க இவர் நினைக்கிறாருன்னா அவரோட அரசியல் புரிதல் அவ்வளோ எடுத்துக்கலாம் ஒன்று, இல்லை அரசியல் பயமாக நான் அதை பார்க்கிறேன். ஏன்னா ஏன் அதை பயமாக பார்க்குறேன்னா, மூன்றாவது விஷயம் என்னென்னா, அவர் மேலே சிபிஐ வழக்கு இருக்குது. வருமான வரித்துறையில் அவர் பணம் கட்டாத அந்த கேஸு நிலுவையில் இருக்குது. அதுக்கு கோர்ட்டு தண்டனை கொடுத்துருக்கு. தண்டனை பெற்றவர் அவர். பணம் வந்து க கருப்பு பணம் வச்சிருக்கிறாரு, கருப்பு பணத்துக்கு வரி கட்டாத நபர் தான் விஜய். அப்போ பாஜக சம்பந்தமான விஷயங்கள் வந்து அதிகமாக பேசணும், அஞ்சு வார்த்தைக்கு மேலே பேசினா சிக்கல் வருமோ அப்படின்றதுனால ஒருத்தங்களை இருட்டுன்றது, ஒருத்தங்களை டெலீட்டுன்றது.